உஷாரெல்லாம் வைக்க மாட்டாங்க. அடுத்த ஆர்குமெண்ட் என்ன தெரியுமா? இவனை தூக்கி நெருப்புல போட்டு பேசுற அளவுக்குலாம் இவங்க ஒர்த்து இல்லைங்க. அதனாலதான் நமக்கும் என்ன பண்றாங்க, பேச முடியாதுங்க, அதெல்லாம் பேச அவாய்ட் பண்ணுங்க. என்னன்றாங்க டைரக்டாக என்னன்றாங்க, மெட்டுவாங்க, ஏன் மெட்டுவாங்க, வாழ்க்கையை தொலைச்சிடாது, லைஃப்பை தொலைச்சிடாது, ஃபியூச்சரில் எது ஃபியூச்சரு? என்னைக்கு நான் சாகணும்னு ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கேன், அது ஃபியூச்சரா? அது அது ஃபியூச்சராங்க. அப்போ இவங்க யாருமே தான் கடவுள்னு வைக்கல. அப்போ இவங்க வச்ச ஆர்குமெண்ட் எந்த எந்த ஆர்குமெண்ட் வச்சிருக்காங்க? இவன் மட்டும் வானம் பூமி நான் தான் படைச்சேன்னா, அது மௌலானா மொய்தீன் சொல்றாரு. இவங்க எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம மக் நம்ம உலமாக்கள் வந்து ஃபிரோனு நம்ரூத் இவங்கெல்லாம் வந்து தன்னை தானே இறைவன்னு சொன்னாங்க. வானம் பூமி சூரியன் சந்திரன்லாம் தான் தான் படைத்ததாக இவர்கள் கிளைம் பண்ணதாக அவங்க இவங்க விளக்கம் சொல்றாங்க. இப்படி நிஜமாலுமே ஃபிரோன் சொல்லியிருந்தா அவனை நல்ல ஒரு வைத்தியர்கிட்ட கூப்பிட்டு போயிருப்பாங்க. என் என் புள்ள என்னென்னமோ பேசுது. ஃபிரோன் என்ன பண்ணியிருப்பாரு, என் புள்ள என்னென்னமோ பேசுது, ஏதோ சந்திரனும் இவன் தான் படைச்சங்கிறான், வானத்தை இவன் தான் படைச்சங்கிறான். என்ன இவனை நடக்க வைக்கிறதுக்குள்ளேயே மூணு வயசு கழிச்சு தான் இவன் பேசவே ஆரம்பிச்சான். அதனால தான் மனுஷன் நல்லா அவ்வளோ வீக்காகும். பிறந்த உடனே பேசுறது. நம்ம பாருங்க இருக்கையில் நாம தான் ரொம்ப பலகீனமான ஆடு எந்திரிச்சு குட்டி போட்ட உடனே எந்திரிச்சு நிற்குது. மீன் வந்து வெளியே வந்தவுடனே நீச்சல் அடிக்குது. நம்ம எந்திரிச்சு நிற்கிறதுக்கே ஒரு வருஷம். என்ன போட்டு நம்மளை எவ்வளோ அசிங்கப்படுத்துகிறோம் பாருங்க. எல்லாம் அவனை உனக்கெல்லாம் ரெண்டு நாள் அறிவு வந்துச்சுன்னா நீ ஓவரா துள்ளுவ. இன்னொரு பதிமூணு நாள் பதிமூணு பத்து பதிமூணு வருஷம் நமக்கு கையில் இன்னும் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருது இல்லை ஆட்டம் போடுறதுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் நம்ம டம்மியாக டம்மி பீஸாக தானே இருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம கொம்பு முளைக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் டம்மி பீஸாக தானே இருக்கிறோம். அப்போ அல்லாஹ் வந்து அதான் சொல்கிறோம், அந்த ஆட்சி வதங்களை அந்த காரணத்தினால இந்த ஆர்குமெண்ட் வச்சான். இதே இவன் வந்து வானம் பூமியை நான் படைச்சேங்கிற அந்த ஆர்குமெண்ட் அவங்க யாருமே வைக்கல. இவர் மௌலானா வைக்கக்கூடியதில் இதில் வைக்கக்கூடிய மெயின் ஆர்குமெண்ட் என்னன்னா, கடவுள்னு தன்னை கிளைம் பண்ணவர்கள் எல்லாருமே என்னுடைய உத்தரவுகளை பின்பற்றுங்கள்னு சொன்னதுதான். நான் சொன்னதை தான் நீங்கள் சட்டம்னு வைக்கணும். இதுதான் அங்கே பஞ்சாயத்து. வேற எந்த பஞ்சாயத்தும் எந்த நபிமார்கள் காலத்திலும் நடந்ததே கிடையாது. இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் இஷ்யூ தான், சமூக நீதி. இன்னைக்கு வந்து மோஸ்ட் வாண்டட் ஒரு இது இருக்குது, ப்ராடக்ட் இருக்குதுன்னா சமூக நீதி தான். இன்னைக்கு மக்கள் மத்தியில் மிகவும் தேடப்படக்கூடிய ஒரு பிரச்சனை சொல்யூஷன். இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனே சொல்ல முடியல. சமூக நீதி எங்களால் கொண்டு வரவே முடியல. மிஞ்சி மிஞ்சி கொண்டு வந்தால் தமிழர்களுக்கு மத்தியில் கொண்டு வர முடியுது, அதுக்கும் மீறி கொண்டு வந்தால் ஒரு இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியுது. அதை தாண்டி போனால் என் இனம் வேற உன் இனம் வேற நிற்கிறான், அவன் மொழி வேறையா இருக்குது, உணவு வேறையா இருக்குது. எப்படி இந்த சமூகத்தை வந்து நீதி நிலைநாட்ட முடியும்னு தெரியல. யாருக்கிட்டையுமே சொல்யூஷன் இல்லை ரசூல்லா கிட்ட இருக்கிற தவிர. ஏன்னா முஸ்லீம்கள்னு சொல்லக்கூடாது, ஏன்னா முஸ்லீம்கள்ட்டையும் இல்லை, ரசூல்லாட்டு இருக்க. நீ இது நம்ம இப்போ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆஃபர், அந்த சொல்யூஷன் ரசூல்லாட்டு இருக்கு. அது முஸ்லீம்கள் போய் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவர்கள் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, அல்லது கிறிஸ்தவர்கள் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, ஒன்லி ஒரே சொல்யூஷன் அதுதான், ஒற்றை ஆர்குமெண்ட்டு. நம்ம எல்லாம் மனிதர்கள், ஒரு தாய் மக்கள்.